அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ரகுரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இரு இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதம் அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி சதவீதத்திற்கு மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட thirty five percent mark pass mark அப்படின்னாக்க இது ஒரு டென் பர்சன்ட் தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு four months something, four and half months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் வர்றப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ ஒரு இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசனுங்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கோ எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு ஜ அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் எழுபத்தஞ்சி சதவீதம்ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க எழுபத்தஞ்சி சதவீதம் அதுன்னா இதை விட்டுடலாமே, இது விட முடியாது. பாஸ் மார்க்கு தேர்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வருது பார் பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து க முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது சொல் அப்படி சொல்லியும் செய்யமா செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே ச சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உண உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், அந்த இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் ஆயிரம் பங்கு தௌ சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ seventy seventy five percent of comments பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ரகுரு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுப விரயங்கள் செய்து அந்தஸ்து உயர வாய்ப்பு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். சுப விரயங்கள் செய்து அந்தஸ்து உயர வாய்ப்பு. அப்போ சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஆக்சுவலாக உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு, that is மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கார். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது நல்லது. ஆனால் அது விரய குருவாக இருப்பது வக்ரம் பெற்று போயிருக்கு. அதனால் இது விரயமாயிடுமோ, பெரிய அளவுக்கு இது வேஸ்ட்டு, நாலு பேர் நம்ம மரியாதை குறையிறது, நிம்மதி சந்தோஷம் குறையிற மாதிரி ஏற்பட்டுருமோ அப்படின்னு பயந்துட்டு செய்வீங்க. அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும், பெருமையாக இருக்கும். அதனால தான் சுப விரயங்கள் செய்து அந்தஸ்து உயர வாய்ப்பு அப்படின்ட்டு. ஏன்னா ஏழு பத்து கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப நார்மலாக செயல்பட்டால் வெட்டி அலைச்சல் வீண் விரயம் அப்படின்லாம் வரும். ஆனால் அவனே பாதகாதிபதி. அப்போ அவன் கெட்டவன் கெட்டு போகிறப்ப நீங்கள் தேவையில்லாமல் அலைச்சலை இதை தவிர்த்துக்குவீங்க. பெரிய அளவுக்கு விரயம் பண்ணாமல் சிக்கனமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த வக்ரம் பெறப்ப அப்போ சுப விரயங்களாக வரும். வேறு வழி இல்லை, இது கம்பல்சரியாக செய்யணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்வீங்க. சுப விரயம்னா என்ன? நல்ல வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அது ஆணாக பையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுக்கு தாராளமாக உங்கள் உங்கள் சேமிப்பை செலவு பண்ணுறது, சின்ன பசங்களாக இருந்தால் அந்த மாதிரிலாம் நடக்கும். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை தொழில் ரீதியாக அவங்க இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஏதாவது ட்ரைனிங், ஏதாவது படிப்பு, இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறது, இதெல்லாம் தான் சுப விரயங்கள். இன் ஃப்யூச்சர் அது பெனிஃபிட்டாக மாறும். தற்போது விரயமாக தெரியும், செலவாக தெரியும், பின்னாடி அது ரொம்ப நன்மையாக இருக்கும். அதனால தான் அந்தஸ்து உயர வாய்ப்புன்றிருக்கேன். நீங்கள் பொதுவிலேயே இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்ததால் ஒரு கம்பேர் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாத அறிவுறுத்தல்கள் அப்படி சொன்னீங்க, இங்கே இப்படி சொல்கிறீங்க அப்படிம்பீங்க. சில டைம் அது மாறி வருதுன்னா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி ஏன் அதை மாதிரி சொல்லியிருக்கேன்னு சொல்கிறதா சொன்னேன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசிக்கு இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன் செப்டம்பர் இருபதுலேருந்து அக்டோபர் இருபது வரைக்கும் அதிர்ஷ்டங்கள் அலைமோதும் நேரம்னு இருக்கேன். இங்கே சுப விரயங்கள் வருதுன்னு மேலோட்டமாக பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ராவாக இருக்கும். பெரிய அளவுக்கு கல்யாணமே நடக்காமல் இருக்கக்கூடிய, தள்ளி போயிட்டே இருக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா அது அதிர்ஷ்டம் தானேங்க. இதுவரையிலும் வேலை கிடைக்கல, இதுவரையிலும் ஒரு நல்ல படிப்பு, நல்ல ட்ரைனிங், நல்ல இதில் பிள்ளைங்க சேர முடியாதபடி இருந்தாங்க, அவங்களுக்கு அது கிடைக்கிறது, அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறது, அது சுப விரயமாக மாறும். அதுவும் அதிர்ஷ்டம் தானே, நல்ல வேலை கிடைக்கிறது. ஸோ இதை தான் இதை இது மேலோட்டமாக பார்த்தா இங்கே சுப விரயங்கிறீங்க, விரயம்னு போடுறீங்க, அங்கே வந்து அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கீங்க, என்ன சார் மாற்றி சொல்கிறீங்கம்பிங்க. அதை புரிஞ்சிக்கணும். இந்த குருவோட பலன்களை மட்டும்தான் இந்த வக்ர குருவுக்கு அதை மட்டும் கன்சிடர் பண்ணி தான் அறிவுறுத்தல்கள் கொடுத்துருப்பேன். அதாவது சுப விரயங்கள் செய்து அந்தஸ்து உயர வாய்ப்புங்கிறது குரு பகவானை மட்டும் மையப்படுத்தி, இதே மந்த்லி ப்ரெடிக்ஷன்னா இந்த ஒன்பது கோள்களையும் மையப்படுத்தி எல்லாம் என்ன பண்ணணும்னு அது கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். அது Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு சரியாக புரியும். தௌசண்ட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கவுங்க உணர்வுக்கு ஏற்றபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் ஈகோவா இவர் என்ன சொல்லிட போகிறார், இப்போ தான் எல்லாருக்கும் ஜோதிடம் தெரியுது, கொஞ்சோண்டு ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சுட்டு இது இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறாரு அப்படின்னு வேறு மாதிரி நினைக்கிறாங்க. சில பேர் ஈகோவாக நினை இருந்துக்கிட்டு டம்மி பீஸாக நேரம் மாறும் நேரம்னாக்கா என்ன மட்டமாக பேசுகிறாரு, வயசானவர் அப்படி இப்படின்னு புரியாமல் பேசுகிறாங்க. அவங்க அறியாமை நினச்சி நான் வந்து நான் தான் வருத்தப்படுறேன். இல்லை மனதுக்கு சிரிப்பு வருது, ஐயோ பாவம் இவங்கெல்லாம் எப்படி பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்னு. உணர்வை உணர்ந்து கொள்பவர்களுக்கு அது புரியும். இப்போ இது பாருங்கள், அதிர்ஷ்டங்கள் அலைமோதும் நேரம்னு ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறார். மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு புதன் புதன் நாலாம் இடத்துல வித்தை திறமை சாணத்தில் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அஸ்தங்கதம் ஆனால் கூட மூன்றாம் இடத்ததிபதி முயற்சிகளில் எந்த தடையும் இருக்காது, சூப்பராக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் அலைமோதம்னா ஐந்து பன்னெண்டு குடைய அந்த சுக்கிரன் பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சியாக இருக்கார். ஸோ லக்னாதிபதி ஆட்சி, ஐந்தாம் இடத்ததிபதி ஆட்சி, அண்டு பூர்வ பாக்கியாதிபதியான சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். அதாவது ரிஷபத்துக்கு அப்படி ஒரு மூணு ஆட்சியாக இருக்குன்னு சொன்ன மாதிரி மிதுனத்துக்கும் அப்படி இருக்குது. என்ன ஐந்து கூடையவன் ஒம்பது கூடையவனாக மாறுவான், இப்படி துளி மாற்றங்கள் இருக்குமே ஒழிய, இல்லை குருவுக்கு சுக்கிரனுக்கு பதிலாக புதன் வருவார், இப்படி தான் இருக்கும். ஸோ ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது வலுக்கிறப்ப கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அலைமோதும். இதில் பார்த்தீங்கன்னா கெட்டவனும் கொஞ்சம் குழம்பி போய் நிற்கிறான். அப்போ பெருசாக கெடுதல் நடக்கும், விரயமாயிடும், வீண் செலவாயிடும்னு நீங்கள் பயந்துக்கிட்டே செய்கிறது பாசிட்டிவாக வந்துடும். ஒரு நல்ல ட்ரைனிங்கில் சேர்க்குறப்ப இந்த காசு வீணாயிடுமோன்னு பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு செய்வீங்க. அந்த ட்ரைனிங்கில் அந்த படிப்பு முடிச்சுட்டு அவன் நல்ல வேலைக்கு நல்ல இதுக்கு போவான். அது மாதிரி தான் வேலை கிடைக்கணும்னு சில பேர் சில பணங்கள் கொடுக்கறது. இப்போ தான் இந்த கலியுகத்தில் எல்லாம் அதுவும் அரசியல்வாதிகள் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டுன்னு வச்சிட்ருக்காங்களே. ஸோ அவங்க அது மாதிரி பணத்தை கொடுத்து நம்ம செய்கிறப்ப, லஞ்சமாக கொடுக்குறப்ப இது விரயமாயிடுமோன்னு பயப்படுவீங்க, சக்ஸஸ் ஆகிடும். அதனால் மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசிக்கு சூப்பராக இருக்குங்க. கெட்டவன் கெட்டு போயிடுறான். அதில் வக்ரம் பெறுறதால வளர்ச்சிகள் தான் வரும். என்ன சுப விரயங்களாக பண்ணுவீங்க, செலவுகள் கன்ஃபார்ம்டாக உண்டு. ஏன்னா வக்ரம் பெறப்ப அது பன்னு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப நல்லது. மற்றவங்க பார்ட்னர் வழியாக பெரிய பிரச்சனைகள் இருக்காது, ஆனால் அவங்க வழியாக செலவுகள் இருக்கும். அது மாதிரி தொழில் வேலை ரீதியாக பெரிய பிரச்சனைகள் இருக்காது, அந்தஸ்து மரியாதை குறையிற மாதிரி எதுவும் நடக்காது. இருந்தாலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இல்லாட்டி நீங்களாக மன பிராந்தியில் கன்ஃபியூஸ் ஆகி நீங்களாக இமேஜின் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பயந்தாங்களே, அது கூட சொல்லக்கூடாதுங்கிறாங்க. பயம் புதனுக்கு வந்து புத்திசாலித்தனம்ங்கிறப்ப இனிக்குதா, புத்திசாலிகள் அப்படிங்கிறப்ப இனிக்குது. அதே பயந்தாங்குழின்னா கசக்கக்கூடாது, பயப்படக்கூடாது. எல்லாத்தையும் ச பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். ஸோ அப்போ பயப்படுறதால ஒரு தொழில் வேலை ரீதியாக, பார்ட்னர் ரீதியாக சில விஷயங்கள் நடக்கிறது நீங்களாக அப்படி இமேஜின் பண்ணிக்குவீங்க. இமேஜின் பண்ணி பயந்துக்கிட்டு நிம்மதி, சந்தோஷத்தை, தூக்கத்தை, கெடுத்துக்கிற கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்குவேன், அதை பார்த்துக்கணும். உங்கள் லக்னத்திலேயே மூணு எட்டு குடையவன், உங்கள் லக்னம் ராசிக்கு மிகவும் ஆகாதவன். சாரி, மூணு எட்டு குடையவன்ட்டேன், அது கன்னிக்கு தான். உங்களுக்கு ஆறு பதினொன்று குடையவன். பகை விரோதம், கோள்களும் அப்படியே ஆப்போசிட்டு. புதன் பயந்தாங்குழின்னா செவ்வாய் அப்படி ஒரு மோடு முட்டி சண்டை போடக்கூடிய ஆள், வேகம் கோபம் உள்ள ஆள். ஸோ அது அவன் லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கிறப்ப அப்படி ஒரு பதட்டம், பயம், குழப்பம் வரும். உணர்ச்சி, அதாவது உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவாங்கல்ல, சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு, அப்படி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி பண்ணி லாபத்தை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா அவன் ஆறு பதினொன்று கூடையவன். பதினோராம் இடத்ததிபதி ராசியில் இல்லை லக்னத்திலேயே இருக்கிறப்ப லாபம் தேடி வரும். பேராசையான விஷயங்கள் கூட தேடி வரும், தானாக நடக்கும். நீங்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு தடார் புடார்னு பிகவ் பண்ணீங்கன்னாக்கா பயந்துக்கிட்டு, பயந்தாங்குழிகள் அப்படி தான் பண்ணுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ஆளுங்களுக்கு பயம் வந்துருச்சு தற்காப்புங்கிறப்ப அதிரடியாக தடார் புடார்ன்ட்டு ஏதாவது பிகவ் பண்ணி ஓடுவாங்க. மாடு வெறிக்குதும்பாங்கல்ல, அப்படியே சாதாரணமாக மாடு சாப்பிட்டா அப்படி போயிட்டுருக்கிறப்ப பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னா மாடு வெறிக்குதும்பாங்க. மாடு அதெல்லாம் பழகிறவங்களுக்கு தெரியும். தடார்புடான்னு கண்டபடி ஓடும், என்ன நடக்கும்னு தெரியாது. அதுக்கும் ஆபத்து, இடையில இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து. தடார்புடான்னு முட்டி விட்டு போடும், இடிச்சிட்டு போயிடும், ஜாக்கிரதை. அதே போல தான் இந்த செவ்வாய் உங்கள் லக்னத்திலிருந்து அது மாதிரி குழப்புவார். அவர் ஒண்டி நெகட்டிவாக இருக்கார். நல்ல Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணி பண்ணிகிட்ருக்கிறவங்க ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற ஆள் சொல்லுவார், அவர் சூப்பர் ஸ்டார். இப்போ நாலாம் இடத்துல, மூணாம் இடத்ததிபதி நாலில் இருக்கார், நாலாம் இடத்ததிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அப்படி ஒரு தைரியமாக உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க. ஆனால் அந்த நாலாம் இடத்துல கேது, செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய அந்த நிழல் செவ்வாயான கேது இருக்கிறது. ஒரு சுகக்கேடு, பிரச்சனைகள், குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில விரயங்கள், சில உடம்பு ஆஸ்பத்திரி செலவுன்னு டெஸ்ட் பண்ணிக்குவோம், அது மருந்து மாத்திரை வாங்கிக்குவோன்னு அவர் பண்ணுவார். ஆனால் ஐந்தில் இந்த சுக்கிரன் இருக்கிறது அபரிமிதமான நன்மைகள், லாபம் கிடைக்கும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், ஒரு கூத்தாடுவீங்க. அண்டு ஒன்பது எட்டு ஒன்பது கூடையவன் எதிர்பாராத புகழ், மரியாதை, அந்தஸ்து உங்களுக்கு உயரும். அதனால தான் அந்தஸ்து உயர வாய்ப்பு அப்படின்ட்டு.
ஆனால் அவர் வந்து வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, இது கடமை, நம்ம செஞ்சாகணும் அப்படின்ட்டு செய்யுங்க. அது பெரிய அளவுக்கு அந்தஸ்து மய மரியாதையை உங்களுக்கு உயர்த்தும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். அவனே வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ரொம்ப பெருமை புகழ் கிடைக்கணும்னு கோ கோயில்களுக்கு செய்யுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆனால் பாத்திரம் அறிந்து பிச்சையிடன், யார்கிட்ட கொடுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, இல்லை நீங்களே செஞ்சிடலாம். அப்படி செஞ்சால் நல்லது. பொருளாக தனமாக கொடுக்குறப்ப ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் ரொம்ப பெருமையாக அப்படி செஞ்சீங்கன்னாக்கா அது அது விரைய வேஸ்ட்டு விரயமாகிறதுக்கான வாய்ப்பாக போயிடும். நான் குருவை வச்சு பாசிட்டிவாக சொன்னேன் சுப விரயங்கள்னு. பட் சனி பகவான் உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்துவிட்டேன், அவன் சரியில்லாத ஆளுப்பில் இருக்குது, அவன் அப்படியே அந்த பொருளை கொடுக்காம அவன் பாதி எடுத்துக்கிட்டு அப்படி கொடுத்தான் அப்படி இப்படின்னு ஆகும். இல்லை பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை வரும்னு ஒவ்வொரு செலவு பண்ணிங்கன்னாக்கா மாறாக நடக்கும். பல பேர் பாரு காசு இருக்குன்னு காசை காட்டுறதுக்காக திமிரை காட்டுறதுக்காக இப்படி செலவு பண்ணுறான் அப்படிம்பாங்க. ஸோ கல்யாணம் இதெல்லாம் பண்ணுறப்ப பார்த்துக்கணும். சுப விரயங்கள் பண்ணுறப்பையும் இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி ஆ வக்ரமாக இருக்கிறதால பெரிய எதிர்பார்ப்பு வச்சு புகழ் மரியாதை கிடைக்கும்னு செஞ்சீங்கன்னா கிடைக்காதுன்றிருக்கேன். அப்போ அளவோட செலவு பண்ணிக்கலாம். அண்டு பத்தில் உள்ள ராகுவும் சனி பகவான் போன்று வேலை செய்யக்கூடியவர் தான். எட்டு ஒன்பது கூடையவன் பத்தில் இருக்கிறப்ப வேலை தொழில் ரீதியாக சில மாற்றங்கள், ஒரு வளர்ச்சிகள் வரும். அதுவும் பாசிட்டிவாக இருக்கும். மரியாதை அந்தஸ்து உயரும்படி இருக்கும். அதை ராகு செய்வார். ஸோ நாலில் கேது பத்தில் ராகு இருக்கிறப்ப நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. வர்ற வாய்ப்புகள் அத்தனையுமே எடுத்து செய்யணும். குழம்பிக்கிட்டு நிற்கக்கூடாது, நம்மளால் முடியுமா முடியாதான்னு. இது கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு. ஏன்னா லக்னாதிபதி ஐந்து குடையவன், பூர்வ புண்ணியாதிபதி ஒன்பது குடையவன், பூர்வ பாக்கியாதிபதி மூன்று பேரும் வலுக்கிறப்ப அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு பாதகாதிபதியும் அவரும் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது, வக்ரம் பெற்று போயிருக்கிறது, நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.